வணக்கம் நண்பர்களே, welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சூப்பரான மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும். மாதத்தினுடைய முதல் நாள் கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் பார்க்க போகிறோம். ஏழாவது மாதத்தில் நமக்கு என்ன மாதிரி பெனிஃபிட்டான இன்றைய நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா கோச்சார கிரகங்கள் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உங்களுடைய வாழ்க்கையில் நிர்ணயம் பண்ணுற எல்லா விஷயத்தையும் கோச்சார கிரகங்களுடைய அடிப்படையாக தான் வச்சு நம்ம பண்ணுறோம். சரிங்களா? இதை நம்ம நிறையா பார்த்துருக்கோம். அதே மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மேசம் மேசத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து அடுத்த அடுத்துலேருந்து வந்து உங்களுக்கு சனி பகவான் வந்து வந்துட்டுருக்காரு இல்லையா? இப்போ வந்து மேசத்துக்கு வந்து விரயச்சனி போயிட்டுருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி போயிட்டுருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு கும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாரி மீனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன சனி போயிட்டுருக்குன்னா உங்களுக்கு வந்து பாத ச உங்களுக்கு ஜென்ம சனி போயிட்டுருக்கு. அப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான பலன்கள். இப்போ இந்த மாதிரியான டைம்களில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சில பேர்கள் வந்து நீங்கள் ரொம்ப அதாவது என்ன சொல்கிறது ரொம்ப வந்து அழுக்கான ட்ரெஸ்ஸு போடுறது, அதே மாதிரி தாடி வச்சுக்கிறது, ஷேவ் பண்ணாமல் விட்டுறது, முடி வெட்டாமல் விட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக இது வந்து நமக்கு ரொம்ப க்ளீனாக இருக்கணும். இந்த ஜ இந்த இது நம்ம வந்து ஏழரை சனி காலங்கள் இதெல்லாம் ரொம்ப க்ளீனாக இருக்கணும். அதே மாதிரி வீடும் ரொம்ப க்ளீனாக வச்சுக்கணும். இந்த மாதிரி சமயங்களில் தான் உங்களுக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அதோடைய எஃபெக்ட் ரொம்ப பாதிக்காமல் இருக்கும், தப்பிச்சிக்க முடியும். அதே மாதிரி வாரத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் ஐயப்பன் கோயிலுக்கு வழிபாட்டுக்கு போகணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். ஐயப்பனுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். இந்த ஏழரை சனி காலங்களில் இந்த மாதிரியான செயல்கள் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு பெரிய அளவில் மாற்றம் இல்லாட்டினாலும் ஓரளவுக்கு அது நமக்கு நிம்மதியான ஒரு லைஃப் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி சிம்ம ராசிக்காரவங்களுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் ச வந்து இதுக்கு போய் தான் ஆகணும். சரிங்களா? நீங்கள் ஐயப்பன் கோயில் பக்கத்தில் எங்கேயாச்சும் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வாரம் ஒரு முறை நீங்கள் போகிறது ரொம்ப நல்லது. கண்டிப்பாக அது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி மீனத்துக்கும் அதே தான் சொல்கிறோம். அதே மாதிரி மேசத்துக்கும் அதே தான் சொல்கிறோம். சரிங்களா? சனி பகவானை விட்டுட்டு நீங்கள் நேராக ஐயப்பனை தான் வழிபடணும். சனி பகவானை வழிபடக்கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா சனி பகவான் வந்து நீங்கள் வழிபடும் போது அவர்கிட்ட என்ன இருக்கோ அதை தான் கொடுப்பாரு. சரிங்களா? அவர்கிட்ட இருக்கக்கூடிய விஷயத்தை தான் கொடுப்பார். நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எந்த விஷயத்தையும் கேட்க முடியாது. சரிங்களா? அதனால் வந்து இந்த கஷ்டத்தை நீங்கள் போக்கணும் அப்படின்னு அவர்கிட்ட கஷ்டம் தான் இருக்குது, கஷ்டத்தை திரும்பி திரும்பி கொடுப்பார் இல்லையா? அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வழிபாடு வந்து நீங்கள் என்ன சொல்கிறேன்னா ஐயப்பனுடைய அவருடைய அதிதேவதை ஐயப்பனை நீங்கள் வழிபடும் போது தான் நீங்கள் மிகச்சிறப்பான மாற்றங்களை சந்திக்க முடியும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள்.
Incoming voice call from Koopa Appa on Sim Sim one.
அதே மாதிரி மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான இதாக பா போவதற்கும் கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல விதம் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி first மேசம்.
Incoming voice call from Koopa Appa on Sim Sim one.
மேசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் ஊதா. சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் லாபகரமான நாளாகவும், மாற்றங்கள் பிறக்கும் நாளாகவும், தன்னம்பிக்கை நடக்கும் நாளாகவும், புரிதல் உண்டான நாளாகவும் இருக்குது.
Incoming voice call from Koopa Appa on Sim Sim one.
ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சூப்பரான பலன்கள் தான் இருக்குது.
Incoming.
எல்லோரும் ஒரு ஆலய வழிபாடு இன்றைய நாள் ரொம்ப சிறப்பு. செவ்வாய்க்கிழமை இல்லையா? அதே மாதிரி இன்றைக்கி ஒரு ஆலய வழிபாட்டோடு நீங்கள் தொடங்கும் போது இன்னும் கூட மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி மேசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மேற்கு, உங்களுக்கு வந்து உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசி நிறம் ஊதா. லாபகரமான நாளாகவும் மாற்றங்கள் பிறக்கும் நாளாகவும் புரிதல் அதிகரிக்கும் நாளாகவும் இருக்குது. கண்டிப்பாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு அல்லது ப்ளஸ் எட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். மூணு எட்டுங்கிறது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி அடுத்து வந்து இடபம். இடபத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் இளம் நீலம். சரிங்களா? அதே மாதிரி சிந்தனை மேம்படும் நாளாகவும் வாய்ப்புகள் அதிகரிக்கும் நாளாகவும் உதவிகள் கிடைக்கும் நாளாகவும் இருக்குது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை இல்லையா, கண்டிப்பாக உங்களுக்கு இடபராசிக்காரங்களுக்கு ரொம்ப சூப்பரான கொஞ்சம் பெனிஃபிட்டான நாளாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் இளம் நீலம். சிந்தித்து சிந்தனைகள் மேம்படும் நாளாகவும் வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும் உதவிகள் கிடைக்கும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் தான் இருக்குது. உங்களுக்கு ஆறு ஒன்றுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி மீனம் மிதுனம் மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு, ராசியான நிறம் வந்து நீலம். திருப்திகரமான நாளாகவும் குழப்பங்கள் விலகும் நாளாகவும் அதே மாதிரி வந்து ஒரு சில விஷயங்களை விட்டு கொடுத்து சொல்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கோபதாபங்களை கம்மி பண்ணிக்கிறது இன்றைய நாள் ஒரு சிறப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பெரிய அளவில் கெடுபலங்கள் இல்லாட்டாலும் இன்றைய நாள் உங்களுக்கு திருப்திகரமான நாளாகவும் குழப்பங்கள் விலகும் நாளாகவும் கொஞ்சம் விமர்சனங்களை தவிர்க்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. சரிங்களா? கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு அஞ்சு ஒன்பதுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து கடகம். கடகத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் சிவப்பு. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலங்கள் உண்டான நாளாகவும் ஆதரவு கிடைக்கும் நாளாகவும் லாபகரமான நாளாகவும் கண்டிப்பாக இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் தான் இருக்கும். அதே மாதிரி கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி வடக்கு திசை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி சிவப்பு நிறம் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அனுகூலமான நாள், ஆரோக்கியம் மேம்படும் நாள், லாபகரமான நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒன்பது அஞ்சுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசி நிறம் பச்சை. சரிங்களா? அதே மாதிரி வந்து விவேகத்தோடு செயல்பட வேண்டிய நாளாகும், ஆலோசனைகள் பெற வேண்டிய நாளாகவும் அதே மாதிரி நெருக்கங்கள் நெருக்கடிகள் மறையும் நாளாகவும் இருக்குது. அதாவது உங்களுக்கு ஏதாவது நெருக்கடிகள் வேலை சம்மந்தமான தொழில் சம்மந்தமான அதெல்லாம் மறைஞ்சிரும். அதே மாதிரி கொஞ்சம் விவேகத்துடன் செயல்பட வேண்டிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி ஆலோசனைகள் தேவைப்படுறப்ப கண்டிப்பாக நீங்கள் பெரியவங்கள்ட்ட கேட்டு வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. ஆலோசனை ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி யோசிக்கலாம். அல்லது அதே மாதிரி பெரியவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட ஆசோ ஆலோசனை கேட்டு நீங்கள் செய்யறதுக்கு இன்றைய நாள் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை செஞ்சு அதுக்கப்புறம் ஏதாவது நீங்கள் முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் பெரியவங்கள்ட்ட ஒரு வாட்டி டிஸ்கஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செய்யலாம். அது கண்டிப்பாக இது ஒரு சிறப்பானதாக இருக்குது. அதே மாதிரி ஒன்று ஆறுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து கன்னி. கன்னி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடகிழக்கு, ராசியா நிறம் மஞ்சள். சரிங்களா? இழுபறிகள் குறையும் நாளாகும், நன்மையான நாளாகும். அதே மாதிரி வரவுகள் அதிகரிக்க நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி விவாதங்களை தவிர்க்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. வீண் வீண் வாக்குவாதங்களை இன்றைய நாளை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சில மங்க மன சங்கடங்களை ஏற்படுத்திடும், அதுக்கான சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரவங்களுக்கு ஒரு சிறப்பாக தான் இருக்குது. விவேகத்தோடு செயல்படலாம். நல்ல ஒரு ஆலோசனை தான் நல்ல ஒரு செயல்பாடுகள் இன்றைய நாள் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா?
சிந்தனைகளும் நல்ல ஒரு அருமையாக மேலோடுறதுக்கும் நல்ல வாய்ப்புகள் இருக்கும். மேலோட்டமான சிந்தனைகள் நல்லாயிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இழுபறிகள் கொஞ்சம் குறையிறக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்க. அதே மாதிரி ஆறு ப்ளஸ் மூணுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரி துலாம். துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியான நிறம் வந்து உங்களுக்கு மஞ்சள். சரிங்க. புரிதல் மேம்படும் நாளாகும், தாமதங்கள் குறையும் நாளாகவும், வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும் இருக்குது. ஒரு சில விஷயத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லாயிருக்கும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? உங்களுக்கு ஒரு சிறப்பான பலன்கள் தான் இருக்குது இன்றைக்கி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். ஒரு ஆலய வழிபாடு உங்களுக்கு கண்டிப்பாக முக்கியம். கடை ஆலய வழிபாட்டோட இன்றைய நாள் நீங்கள் இன்னும் கூட சிறப்பாக மேலே உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வந்து தாமதங்கள்லாம் உங்களுக்கு குறைஞ்சிரும். நல்ல ஒரு அருமையான நாள். சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு எட்டு ப்ளஸ் அஞ் அஞ்சு எட்டுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, வடகிழக்கு, ராசி நிறம் பச்சை. சரிங்களா? முடிவுகள் பிறக்கும் நாளாகவும், மாற்றங்கள் உண்டான நாளாகவும், அதே மாதிரி எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் நாளாகவும் இருக்குது. நீங்கள் ஏதாவது எதிர்பார்த்து செய்கிறீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக ஏற்படும். அதே மாதிரி உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வந்து சில முடிவுகள் பிரச்சனைகள்லாம் தீர்ந்து போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் பச்சை. சரிங்களா? முடிவுகள் எடுக்கிறதுக்கும் இன்றைய நாள் நல்லா ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். அதே மாதிரி ஆறு ப்ளஸ் ரெண்டுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து தனுசு. தனுசு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள். புரிதல் ஏற்படும் நாளாகும், தாமதங்கள் கிடைக்கும் நாளாகும், அதே மாதிரி குறையும் நாளாகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகள் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் பாருங்கள், வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய நாள் நிறையாவே இருக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு வந்து அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள். புரிதல் ஏற்படும், நல்லாவே இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. சரிங்களா? இன்றைய நாள் ஒரு அணு ஒரு ஆலய வழிபாட்டோட இன்றைய நாளை இன்னும் கூட மேன்மையாக நீங்கள் செய்து முடிக்கலாம். சரிங்களா? அடுத்து வந்து அஞ்சு எட்டுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அதிர்ஷ்டமான நம்பர்னால் அஞ்சு எட்டு. சரிங்களா? அடுத்து மகரம். மகரத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு, ராசியா நிறம் சிவப்பு. சரிங்களா? பிரச்சனைகள் குறையும் நாளாகும். அதே மாதிரி சில விஷயங்களை நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது இன்றைக்கி வந்து நிறையா பேர்த்துக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு ராசிக்காரவங்க இன்றைக்கி கொஞ்சம் வாய் கம்மி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி செலவுகள் கையிருப்புகள் குறையிறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நீங்கள் கையிருப்பில் ஏதாவது செலவு வச்சுருக்கீங்க அப்படின்னா கையிருப்புகள் கொஞ்சம் குறையிருக்கும் வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா சி லாபத்துலேருந்து கொஞ்சம் குறையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியான நிறம் சிவப்பு. சரிங்களா? பிரச்சனைகள் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி அஞ்சு ப்ளஸ் ஒன்றுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியான நிறம் இளம் மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி வந்து ஆசைகள் பிறக்கும் நாளாகும், நெருக்கங்கள் அதிகரிக்கும் நாளாகும், ஒத்துழைப்பு மேம்படும் நாளாகும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான இருக்குது. அதே மாதிரி எதிர்பாலினத்தோடைய ஈர்ப்புகள் அதிகரிக்கும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நெருக்கங்கள் அதிகரிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி யாருக்காட்டையும் சண்டை போட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த சண்டையிலும் இன்றைய நாளில் உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறையிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கிழக்கு திசைங்கிறது ரொம்ப ராசியான திசையாக இருக்கும். அதே மாதிரி இளம் மஞ்சள் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஒன்பது நாலுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் பொன்னிறம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், தன்னம்பிக்கை மேம்படும் நாளாகும். சரிங்களா? அதே மாதிரி அனுபவங்கள் கிடைக்கும் நாளாகும். அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சூ சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளாக இருக்குது. அதாவது நீங்கள் என்ன சுச்சுவேஷன் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான செயல்பாடுகளை இன்றைய நாளில் நீங்கள் துரிதமாக செய்து முடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் இது உங்களுக்கான நாளாகவே கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி மீன ராசிக்காரவங்க வந்து நான் தான் சொல்கிறேன் இல்லையா, உங்களுக்கு வந்து ஜென்ம சனி நடக்குது. அதனால் நீங்கள் நேராக வந்து ஐயப்பன் கோயில் வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டரை வருட காலங்களுக்கு நீங்கள் ஐயப்பன் கோயிலுக்கு போகலாம். ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். போய் பாருங்கள். சரிங்களா? ரொம்ப ஒரு மேன்மையான நாளாக இருக்கும். நீங்கள் வந்து பரிகாரம் கிரிகாரம் எதுவுமே செய்ய வேணாம். கோயிலுக்கு டெய்லியும் ஐயப்பன் கோயிலுக்கு ஒரு விசிட் அடிச்சிட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பர்கள் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும்.